ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா Sivakarthikeyan நடிக்கும் அயலான் படத்தின் டிரெய்லர் இன்று வெளியாக உள்ளதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயக்குனர் ரவிக்குமார் இயக்கத்தில் Sivakarthikeyan நடிக்கும் Sivakarthikeyan நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தாங்க அயலான். இந்த திரைப்படத்தில் Sivakarthikeyanுக்கு ஜோடியாக ராகுல் பிரதீப் சிங் தாங்க நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. கேஜேஆர் ஸ்டுடியோஸ் நிறுவனம் இணைந்து தயாரிக்குது. இந்த படத்திற்கு இசையமைப்பாளராக ஏ ஆர் ரகுமான் தாங்க இசையமைக்கிறாரு. இந்த திரைப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரையரங்குகளில் வெளியாக உள்ளதுன்னு இதனை முன்னிட்டு சமீபத்தில் படத்திற்கு இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக சென்னையில் நடைபெற்றது. இன் அந்த விழாவிற்கு Sivakarthikeyan படத்தின் இயக்குநராக ரவிக்குமாரும் கேஜேஆர் ஸ்டுடியோஸ் நிறுவன தயாரிப்பாளர் ஜெயம் ராஜேஷும் பலரும் இந்த படத்துக்கு இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டாங்க. அயலான் படத்தின் டிரெய்லர் இன்று எட்டு மணிக்கு வெளியாக உள்ளதுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. படத்தின் டிரெய்லர் இன்று மாலை துபாயில் பிரம்மாண்டமாக வெளியிட திட்டமிட்டுள்ளதாகவும் டிரெய்லர் வெளியீட்டு விழாவிற்கு படக்குழு துபாய் சென்றிருக்காங்கன்னு வெளியிட்டிருக்காங்க. இப்படம் திரையரங்கில் வெளியாக இன்னும் ஒரு வாரமே உள்ளதுன்னு மேலும் இந்த படத்திற்கு யூ சான்றிதழ் வழங்க உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.